ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் 46. தொகுதி 5. பிராணாயாமம். பாடல் 550. ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால். ஆறுதல் கும்பம் 64அதில். ஊறுதல் 32 ரேசகம். மாறுதல் ஒன்றின்கண் வஞ்சகமாமே. பொருள்: சுவாசத்தை இடது நாசி வழியாக 16 வினாடிகள் இருக்குமாறு உள்ளே இழுத்தல் பூரகம் ஆகும். இவ்வாறு உள்ளே இழுத்த காற்றை 64 வினாடிகள் இருக்குமாறு நிறுத்தி அடக்க வேண்டும். அவ்வாறு சுவாசத்தை அந்த கால அளவு வரை உள்ளே கட்டுப்படுத்துதல் கும்பகம் எனப்படும். மேலும் உடலினுள் அடக்கி வைத்த சுவாசத்தை 32 வினாடி கால அளவு இருக்குமாறு வலது நாசி வழியாக வெளியே விட வேண்டும். இந்த வகையில் வெளியேற்றும் சுவாசம் ரேசகம் எனப்படும். மேற்சொன்ன இந்த நிலைகளில் இல்லாமல் சுவாசத்தின் கால அளவு ஏதேனும் ஒன்று மாறினாலும் கவனக்குறைவினால் தவறு ஏற்பட்டாலும் அது மோசமான விளைவை ஏற்படுத்தும். Meaning: Purkam is the act of drawing the breath in through the left nostril for 16 seconds. The air drawn in through this way should be held for 64 seconds. Controlling the breath in this way for that period of time is called Kumbhakam. Furthermore, the breath held inside the body should be released through the right nostril for 32 seconds. The breath exhaled in this way is called Reshkam. If the duration of the breath does not change in any of the above-mentioned stages or if a mistake is made due to lack of attention, it will have bad results. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.